எங்கள்ட போட்டில் இருக்க பைக்கெல்லாம் இறக்க போயினோம்.
நாங்கள் 10 வருஷம் ஆயிடுச்சு.
இந்த வீடு செய்து இந்த வீட்டை பாருங்க, உங்களுக்கு தெரியும். பெருநண்டு எவ்வளோண்ணா இது கிலோ இங்கே?
கிலோ 10, 11,000 ரூபா கிடக்குறாங்க.
ஓ, இது வந்து இன்று வரைக்கும் இங்கே உடைக்காமல் இப்படியே வச்சு பராமரித்து கொண்டு. அடுத்த போட் கரையில் வந்து அடிக்க போகுது, அடுத்த ஆக்களை ஏற்றிட்டு போகிறதுக்காக.
அவர் இயலாதவர், அவரும் உழைச்சா தான் எங்கள் சீவியம் போகுது.
எத்தனை பேர் அனலைதீவை மிஸ் பண்ணுறீங்களன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, இதுலேருந்து பார்த்தா அப்படியே நயினாதீவு தெரியும். இப்போ சூரியன் கொஞ்சம் உதிக்குது. அதான் பெரிய தொழிலுக்கு போகிற இல்லையோ?
பெரிய தொழில்களுக்கு இப்போ காத்தடிச்சு இலகினா தானே.
ஓ.
அதனால.
தாய் தமிழ் வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கடா, அனலைதீவு வந்திருக்கோம். ஏன் அனலைதீவில் நிற்கிறோம்டா, புயலுக்கு பிறகு அனலைதீவு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறதுக்கு வந்தேன் நான். அது வந்து மெயினாக என்னென்னு சொல்லணும், ரெண்டு மூணு அண்ணா மாதிரி என்னோட கதைச்சவையல் இப்படி அனலைதீவை எடுத்து போடுங்க தம்பி, அங்கேயும் என்ன நிலவரம்னு எங்களுக்கு பார்க்கணும் போல டக்கு என்று சொல்லி சொன்னேன். அப்போ அதுதான் வந்து நான் பதிவேற்றதுக்கு மற்ற கொமெண்ட்லேயே ரெண்டு மூணு பேர் போட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட நாலு பேர் ஏதோ கொமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். புங்குடுதீவு போட்டுறேன், அந்த கொமெண்ட்டுக்கு கீழே போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். புங்குடுதீவு வீடியோவோ கேரளா வீடியோன்னு தெரியா போட்டிருக்கீங்க. உங்களோட ஆதரவுக்கு மிக்க சந்தோஷம். நீங்கள் எனக்கு வெகு சீக்கிரம் கணக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கீங்கள். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இப்படியே காணொலியை தொடருவோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வந்து மறக்காம உங்களோட ஆதரவு நீங்கள் நம்புறேன். கீழே இருக்க அப்படியே லைக்கை தட்டி போட்டு முடிஞ்சால் உங்களோட அனலைதீவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் ஷேர் பண்ணிக்கொண்டு காணொலி அப்படியே தொடரலாம். ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்க. அனலைதீவை பற்றி ஃபுல்லாகவே நான் எடுக்கிறேன் வீடியோ. அப்படியே பாருங்க, நயினாதீவு தெரியுது அங்கே. இப்போ அனலைதீவு போகிறது நாங்கள் வழுக்கிட்டோம். பைக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இது வந்து எழுவைதீவு போட். அனலைதீவு போட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லை, நாங்கள் வர போட் விளக்குடுது கணக்காக நின்றுட்டு இப்போ பைக் போட் நிற்க தான் இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே இருக்குது அனலைதீவு. இங்கே தான் அனலைதீவு தான் போய் கொண்டிருக்கிறோம். போட் போய் கொண்டிருக்குது. இப்போ அங்கேருந்து ஒரு போட் ஒன்று இங்கே எங்களோட கன்னியம்மன் ஜெட்டிக்கு போய் கொண்டிருக்குது. இப்போ கிட்ட வந்துட்டோம், நல்லது கிட்ட வந்துட்டோம். இந்த மாதிரி ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஓடணும்னு நினைக்கிறேன்.
இப்போ இதெல்லாம் இப்போ இந்த ஆக்கள் ஏற்றி இறக்குற போட்டுகள்லாம் எல்லாம் வந்து இப்போ ஓட்டங்கள் இல்லாமல் நிற்கிது. ஏன்னா புயலால் வந்து படகு சேவையெல்லாம் ரத்து செய்து நிப்பாட்டி வச்சு கிடந்தது. இப்போ வந்து மறுபடியும் படகு சேவையெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதில் இங்கால அப்படியே பார்த்தா திருப்பி போட்டில் ஏறி கொண்டிருக்குது. இங்காலேயும் போட்டுகள் நிற்கிது. மற்றது இன்னும் ஒன்று, இங்கேருந்து பிடிக்கிற மீன்கள் ஏற்றுமதி செய்கிறதுக்கு இங்கேருந்து ஐஸ் பெட்டி அடித்து தான் வெளியில் கொண்டு அங்கேருந்து அப்படியே கூலர்களுக்கு ஏறும். இப்போ அதுதான் இதில் ஏற்றி கொண்டிருக்கிற பெரும்பான்மை. அதில் ஆக்களும் ஏறிக்கணும். அங்கே போயிட்டு பார்ப்போம். போட்டை ஜாயின் பண்ணி தான் எங்கள் போட்டில் இருக்கிற பைக்கெல்லாம் ரக்க போயிடும். சுத்தட்டா. இப்போ வந்து அடுத்த போட் வந்து இங்கே கட்டுப்பட போகுது. இங்கேருந்து திருப்பி அடுத்த ஆக்களை ஏற்றுறதுக்கு அந்த போட் தான் திருப்பி வந்து கொண்டிருக்கு. இந்த போட் எடுத்த உடனே அந்த போட் வந்து இதில் கட்டுப்படும்.
போக முடியுது.
இப்போ போட் வந்து வழுக்கிடுது கன்னியம்மன் கோயில் ஜெட்டிக்கு போகிறதுக்கு. அடுத்த போட் கரையில் வந்து அடிக்க போகுது, அடுத்த ஆக்களை ஏற்றிட்டு போகிறதுக்காக. இப்போ இதில் பாருங்க வந்து எங்கள் இராணுவம் வந்து அவன் இந்த போட்டை மேலேருந்து கீழே இறக்கினோம். இறக்கி இப்போ போக போகிறோம் கரைக்கு. என்னென்னா இங்கே வந்து புயலால் இந்த பக்கம் ஆக்கள் பாதிக்கப்பட்ட விலண்டுலாம் சொல்லி கேட்டுனாங்க. அப்போ அதில் ஒரு ஐயா சொன்னார், நீ இந்த பக்கம் போய் பாருங்கன்னு சொல்லி. இப்போ நாங்கள் அந்த பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்றதை பாருங்க. ஸ்கிப் பண்ணால் பாருங்க ஃபுல்லாகவே, அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இங்கே நிலவரங்கள் எப்படி என்று. என்னென்னா இந்த பக்கம் தான் நாம் வந்து ஆட்கள் பாதிக்கப்பட்டிருக்கணுமா என்று தான் சொல்லி சொன்னது. அதில் ஒரு வீட்டுக்காரர் இருக்கணும்.
என்னடா இதில் ஒரு அக்காரால் வந்து நிற்கிற. என்னக்கா கிணத்து கட்ட காணையில?
கட்டு இல்லை சார்.
ஏ இது உங்களை விடிதா வீடு?
இதாங்க.
அப்போ இது?
இதான் பக்கத்து காட்டு.
ஆ, இது வேண்டாம் வீடு. என்னம்மா வெள்ளம் வந்ததோ இல்லாட்டி எல்லாம் அப்படி போயிட்டுது?
வீட்டுக்கெல்லாம் வெள்ளம் போனது.
அப்போ எங்கே இருந்த நீங்கள் போய்?
வீட்டுக்கு தான் நாங்கள் இருந்தோம். நாங்கள் தண்ணியை தட்டி போட்டு அந்த வாசலை வெட்டி விட்டு போட்டு இருந்தோம் நாங்கள்.
ஆ, தண்ணி போகிறதுக்கு. அப்போ உள்ளே இருக்கலாமா? தண்ணி மேலே ஏறுனா என்ன வீட்டுக்குள்ளே இருந்திருப்பீங்க?
வீட்டுக்கு இப்போ தண்ணியை தட்டி போட்டோன்னா இப்போ நாங்கள் என்னென்னா இப்போ தட்டி வாக்கில் வெட்டி போட்டு தட்டி போட்டு துடைச்சி போட்டு தான் நாங்கள் படுத்து வந்தாங்க.
ஆ, வெள்ளத்துக்குள்ளேயே.
உள்ளத்துக்கே வந்தாங்க. எங்களுக்கு சகோதரம் இல்லை, ஒருத்தரும் இல்லை, அம்மா அப்பாலாம் இங்கே வசதி இல்லை எங்களுக்கு.
ஆ.
அப்போ நாங்கள் இதுக்கு தான் இது நாங்கள் மசங்களும் இயலாதவர்.
ஆ.
அந்த அந்த உடாம்பு அவர் இயலாதவர். அவரும் உழைச்சா தான் எங்கள் சிவியம் போகுது.
அப்போ எங்கே கணவர் போட்டார்?
அவர் இங்கே அங்கே வேலையை தான் போட்டேன். இப்போ கொஞ்சம் 10 மணி 10 மணி தான் போல வருவார் அவர்.
அப்படி அங்கலங்கல ஏரியாலாம் இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கோம்?
இல்லை, அவைய வெள்ளத்துக்கு தான் தண்ணி வராத, அங்கே பள்ளம் போட்டியார். இதுக்கையும் அதுக்கையும் அங்கே பக்கத்துல தான் தண்ணி நிற்கிறது கூட.
ஆ சரி. சரி அக்கா, சரியா. என்னண்டா இப்போ மழை விட்டு வந்து ரெண்டரை நாள் ஆயிட்டுது. அதுக்கப்புறம் எங்களால் இங்கே வர முடிஞ்சது. அதுக்கப்புறம் போட் சேவையும் விட்டது. நான் இப்போ போட் சேவை வந்து வழமைக்கு வந்தது. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இங்கே என்ன மாதிரி பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த அனலைதீவு ஒரு வீடியோவாக எடுத்து பதிவேற்று தான் வந்து நாங்கள். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்கோ. ஐயா, இந்தியாவில் பக்கம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கணுமோ?
இந்த இதுக்குள்ள.
அதுக்கு பார்த்து நாங்கள்
இந்தியாவில் அங்காம் போகணும் கடற்கரையில்.
அங்களே ஆக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்குமா? ஆ சரி ஐயா, நன்றி ஐயா. இந்த வீடுகள் இதுகளுக்கு எல்லாமே ஃபுல்லாக கொட்டில் வீடு தான். ஆனால் ஆக்களோட இங்கே மண் வீடு. இங்கே இந்த மண் வீடு பார்த்தியம்மா எப்படி இருக்காண்டு? இல்லை மண் வீடுன்றது கேட்டால் வீடியோ எடுக்கலாம். இதில் வந்த நாங்கள் வீடியோ எடுக்க இந்த ஒரு வீடு பார்த்தோன்னா இந்த வீடு வந்து எங்கட பக்கம் இப்போ இல்லவே இல்லை, துப்புரவா. இந்த வீட்டில் நீங்கள் எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
நாங்கள் 10 வருஷம் ஆயிடுச்சு.
இந்த வீடு செய்து இந்த வீட்டை பாருங்க, உங்களுக்கு தெரியும் என்ன வீடுண்டு. மண்ணால் செய்து ஃபுல்லாகவே மண்.
இப்போ மழையோட எல்லாம்
என்ன சேதம்?
இல்லை, சேதம் இல்லை, கொஞ்சம் இதா முழுகையில் இருக்காதானே.
ஆ
வெயில் காலம் இன்னும் படிவாரு.
Okay okay. கீழே சீமந்தோ.
ஓ, கீழே செய்யுங்க.
இந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்காண்டு. அப்போ என்னம்மா ஐயா இங்கே இந்த புயலால் வெள்ளங்கள் அதுகள்?
ஓ, வெள்ளம் ஏறினது தான்.
ஓ
பெருசாக பாதிப்பு ஒன்றும் இல்லை, மக்களுக்கு பாதிப்பு இல்லை.
ஓ, வந்து கடலுக்கெல்லாம் தண்ணி போட்டுதோ இல்லாட்டி நின்றதோ இங்கே தண்ணிகள்?
ஓ, கடலுக்கு வட்டி வட்டி விட்டது.
ஆ சரி சரி. வீட்டை பார்க்கவே எனக்கு ஆசையாக இருந்தால் அதான் எடுக்கணும்னு நினச்சினான். அக்கா ஓ எடுங்கோட தம்பி என்ன சொன்னவா, அதால் சந்தோஷம்.
தொழிலாள வந்து இப்படி நிற்கிறோம்னா நீங்கள்
தொழிலாளர் நிற்கிறாங்களே தான் எடுக்கிற. என்ன மையம் இங்கே புயல்களால் கடல்களுக்கு போனீங்களோ?
இங்கே பிரச்சனை இல்லை, நான் அவ்வளோத்துக்கு புயலண்டு இல்லை.
மழையிலும் அவ்வளோண்டு இல்லை.
மழை பெய்யாது.
ஓ, என்னோட காற்றுகள் அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, காற்று நின்றது.
ஆனால்
ஆனால் பெருசாண்டு இல்லை இப்போ எங்களுக்கு ம்.
சேதாரம் ஒன்றும் இல்லை பெருசா.
ஆ சரி சரி. இல்லை போட்டெல்லாம் நிப்பாட்டி வச்சுருந்தானே போட் வேலை தான் கேட்டேன்.
அங்கால மேற்கால தான் நிற்பது.
ஆக்களே
என்ன இந்த இடம் தானே மீனை இப்போ எம்பிட்டாது?
நம்மளாம் தான்.
என்ன கொடுவாயோ இதோ கூறலோ
கொடுவா கொடுவா.
உயிரோட நிற்கிது.
ம்.
ம் சரி அண்ணா சரி. இந்த பக்கத்தால் போட்டால் இந்த பக்கத்தால் ஆனால் கொஞ்சம் வெள்ளங்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்கின்ற வயல். ஆனால் தண்ணிகள் இல்லையோ பெருசாக இங்கே அவ்வளோ எங்கள் இடங்கள்ல இப்போவும் தண்ணி நிற்கிது. வலையில் மீனெல்லாம் இழுத்து கொண்டிருக்கேன், போய் பார்ப்போம். சின்ன சின்ன குடிசை வீடுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் கடற்கரையோட இருக்கிறதுல தண்ணி நிற்கான்னு நினைக்கிறேன் பெரும்பான்மை. டே கிடங்கடா. என்னம்மா என்ன மீன்கள்
பரவாயில்ல.
என்ன இங்கேருந்து ரெண்டு ஆளுகள்லாம் அங்கே ஏற்றுற நீங்கள்?
ஆளுகளில் கனவா இந்த இது மீன் இங்கே ஒதுக்காம கொடுக்குறது.
அப்போ அங்கே அந்த பட்டியெல்லாம் போகுது.
அதுவும் மீன் அந்த நேரத்தை எடுத்துன்னு போயிடுவாங்க.
ஆ என்ன சுறா இல்லாமல் மட்டும் இருக்கு உங்களுக்கு? இங்கே எவ்வளோ போகுது சும்மா மீன்கள், விழா மீன்கள்?
இவ்வளோ மீன் ஒரு வந்து 700 ரூபா, மற்றது 600 ரூபா போகும்.
ஆ 600 அப்படி போகுது.
ஓ, மீன் கொடுக்கலாம், அவ்வளோ பிடிச்சாலும் கொடுக்கலாம். சில நேரங்களில் வியாபாரி மாதிரி கட்டினா அவங்ககிட்ட நேரத்தை கொடுத்து விட்ருவோம்.
ஆ
நண்டு விளக்கம் போகிறதான்.
ஆ சரி. இப்போ எங்கே போனீங்க நீங்கள் மீன்கள் பிடிக்கிறேன்டா?
கொஞ்சம் பரத்தி.
பக்கத்தில்.
ஓ கொஞ்சம்.
சரி அண்ணா ஓகே.
ஆ
என்னண்டா இந்தியாலயம் வந்து கடலுக்கு போட்டு இப்போ நான் வந்தீங்களா நேரத்துக்கு வந்துட்டீங்களா?
இப்போ
என்ன நண்டே
வெள்ளாண்டோ
எவ்வளோ இங்கே எவ்வளோ 2 கிலோ?
1200.
ஆயிரத்தி எங்கே கூலர்காரர் வந்து எடுக்கிறோம் இல்லாட்டி நீங்கள்லாம் கொடுக்குறதோ?
200. புறத்துலேருந்து வியாபாரி வாரது இங்கே.
என்னம்மா இந்தியாவில் புயல்களோட தாக்கம்?
அது பெருசாக இல்லை.
ஆனால் எங்களோட பக்கமெல்லாம் கடல் கிட்டத்தட்ட 40 அடி 50 அடி உள்ளே வந்த ஊர்மனைக்கு வந்துட்டு.
எங்களோட அந்த இதோட வந்து வேலியோட வந்து
ஆ இவங்களுக்கு நண்டு கிலோமீட்டர். என்ன எத்தனை பேர் போனீங்க பண்ண கடலுக்கு? ம்
மூன்று
நண்டு பெருசாக காணாத மாதிரி கிடக்குது.
குறைவு தான் இல்லை.
ஒரு நாள் கடல்ல.
ஆ
ஒரு நாள் கடல்.
நேற்று விட்டு எங்களுக்கு
ஆ சரி சரி அண்ணா. இப்போ மீன்கள் வரையிலையோ?
இதில் மெயின் நண்டா.
இல்லை நண்டு.
சரி அண்ணா ஓகே நன்றி. பெருநண்டு எவ்வளோண்ணா இது கிலோ இங்கே?
ஒரு கிலோ 10,000 11,000 ரூபா கிடக்குறாங்க.
ஓ இது எவ்வளோ நிற்கும் இப்போ?
இது 500 அப்படின்னு சொன்னால் 2500 3000.
அதுவே அந்த இதுகள் பார்ப்போம் காலில் காயங்கள் அதுகள் இதுகள் இருக்கோண்டு.
காயங்கள் இந்த தண்ணி நின்றுன்னா கொஞ்சம் விலை குறைவு.
ஓ
அது
இது எவ்வளோ வரும் இந்த நண்டு இப்போ?
இது இப்போ 3000 வரும்.
3/4 கிலோ கிட்ட நிற்குமா?
இல்லை, 600 50, 500 600 கத்திட்டு வரும்.
ஆ சரி சரி. இது எங்கே வேறு வியாபாரி மாதிரி வரையணுமா?
ஓ, இங்கே வருவாங்க. இல்லை நாங்கள் கொண்டு கொடுக்குறோம், பயணம் போய் கொண்டு கொடுக்குறோம்.
கொடுத்துருங்க.
ஓ.
இது என்ன உயிரோட நிற்கும், வெள்ளை நண்டு தான் பிரச்சனை. சரி அண்ணா, ஓகே. இப்போ என்னண்டா நாங்கள் இதால் எப்படி வந்த நாங்கள் நான் வந்து நிற்கிறோம்ன்றனே ஆக்களும் வந்து ரெண்டாவைகள்.
வந்துட்டீங்களா?
இந்தியாவில் வந்து அந்த வீடுகள் வந்து சின்ன சின்ன செய்திருக்கணும், நல்லாவும் இருக்குது, பெரிய வீடுகளும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இங்கே வந்து கட்டுறது கொஞ்சம் இந்த கல் மண் சாமான்கள் அங்கே தானே வரணும், போட்டில் வந்து தானே இங்கே எல்லாம் செவினம். இந்தியாவில் வீடுகள் இல்லை போல கிடக்குது. இந்தியாவில் வீடுகள் இருக்கும், தண்ணி இருக்க போயிடலாடா. இங்கே புதையலைன்னா புதஞ்சா ஒன்றும் செய்யலாது. திருப்பு திருப்பு எப்படி இதால் போவோம். அதில் இருக்கிறத வந்து பருத்தி தீவு, அங்கே வந்து ஆடு இருக்குதான். ஆனால் ஒரு ஐயாவும் அங்கே இருக்கிறான்னு சொல்லி சொன்னவையல் உப்பா இருக்கிறாருன்னு தெரியாது. என்னென்னா இங்கே வந்து கடற்கரை பக்கத்தில் இருக்கிறதுல தண்ணியெல்லாம் வெட்டி விட்டு தண்ணி ஓடிட்டு தான். ஆனால் எங்கண்ட பக்கம் கடற்கரை இருந்து தண்ணி வெட்டி விட்டு ஓடுது இல்லை. அவருக்கு நாங்கள்லாம் வெட்டி வெட்டி விட்டு ஓடிட்டேன்னு சொல்லி சொன்னவையல். இப்போ எந்த பாதையால் போகிறோம்னு தெரியாது போகிறோம். இதில் அந்த போட்டுகள் எல்லாம் உடைஞ்ச போட்டுகள் எல்லாம் நிற்கிது இங்கே கரையில். இந்த கடற்கரையை அவதான் நிற்கிறதுக்கு ஒரு ஹோட்டல் ஒன்று போட்டுருக்காங்க நேவிக்காரன்ட்டு. இங்கால வேலி வந்து நல்ல வடிவாக இருக்குது. அந்த முட்குழுவ மரம் போட்டு ஸோ அந்த மாதிரி இருக்குது வேலி. அந்த நெருக்கமாக கிட்ட கிட்ட போட்டு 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 அந்த ஆடுகள் விடாமாய் வடிவாக இருக்குது வேலி, பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஆனால் மூணு இங்கே பெரும்பான்மை வந்து குடிசை வீடுகளாக தான் கிடக்கும். வேறவாசி கல் வீடு இல்லை, கல் வீடுன்னு இருக்குது. அதுக்கும் வந்து எங்கண்ட இந்த உயரங்கள் இல்லை, பதிவோ ஒரு பதிஞ்ச வீடுகள் கடற்கரை எண்ணத்தால் பதிவாக இருக்குது. காற்றுகள் தாக்கம் ஒன்று தெரியா. ஐயா இங்கே என்னம்மா புயல்?
என்ன
இங்கே என்னம்மா புயல்ன்ற தாக்கங்கள் இருந்தது?
புயல்கள் வந்து நியாயமாக அடிக்க அடிக்க தான் இருந்தது. ஆனால் பெருசாக இங்கே பாதிக்கலை.
பாதிக்கலை. அதான் இல்லைன்னு சொல்லி பெருசாக இங்கே பாதிப்பு இல்லையேண்டு.
பாதிப்பு இல்லையா?
ஆனால் கண்ண பேர் எடுத்து சொல்லிச்சு அங்காள பக்கம் பாதிப்பு இருக்குது போய் பார்க்க சொல்லி. நான் வந்து இங்கே தண்ணியல் இல்லை, ஆனால் எங்கள் இடங்களில் நல்ல தண்ணி இருக்குது. அப்போ நீங்கள் கடல் தொழிலுக்கு போகிறீங்களோ?
இல்லை, நான் தோட்டம் தான் செய்யறேன்.
இங்கே என்ன தோட்டம் பெருசாக செய்கிற நீங்கள்?
மிளகா கண்டும் புயலை கண்டு மற்ற கத்திரி அதெல்லாம்
ஓ இங்கே போயில பெரும்பான்மை போயிலையா வைக்கிறீங்களோ இங்கால?
பெரும்பாலும் ஒரு கூடுதலாக புயலை தான். என்னண்டா
இப்போ என்ன பட்ஜெட்டிங்களா நீ தான் வைக்க தொடங்க போகிறீங்களா?
என்ன தான் வைக்கணும். என்னடா இந்த மழையை பிரிச்சுகளால் மாடி எல்லாம் கண்டுகள் எல்லாம் மழையை போச்சுது.
ஆ
அப்போ என்ன வாங்கி தான் நடணும். அங்கால போய் வாங்கி வந்தால் தான் நடவும் மிளகா கண்டு.
என்ன கண்டு வைக்க போகிறீங்களா இப்போ? மிளகா மிளகா வண்டி எங்கே மிளகா கொடுக்குறீங்க?
ம்
இங்கேயே கொடுக்குறீங்களா அங்கே வெளியில் வண்டியே கொடுக்குறீங்களா?
இல்லை, இங்கே வந்துடுப்பாங்கள இந்த பச்சை மிளகாயா.
அந்த ஊர்க்காரரே.
ஓ, இஞ்சத்தை ஆக்கள், இஞ்சத்தை ஆக்கள் இல்லை, அங்கால இருந்து வரவங்க.
ஆ சரி. ஆ அப்படி அங்கேருந்து வந்து என்ன எப்படி எடுப்பீங்க இங்கே கிலோ?
அது மார்க்கெட்டை பொறுத்து சில விலையில் 1000 ரூபாயும் போகும், 500 ரூபாயும் போகும், 400 ரூபாயும் போகும்.
அப்படியே விலை உரையக்க நீங்கள் எடுத்து இந்த இதுகள் என்ன உப்பு மிளகா போட்டு விட்டீங்கன்னா விலையாக கொடுக்கலாம் தானே?
உப்பு மிளகா போடும்.
மற்ற இங்கே கடற்கரை சைடும் வெயிலும் கூடவா இருக்கும்.
காய வச்சு கொடுக்கலாம். ஆனால் இந்த இது அவங்க வந்து கட்ட மாட்டாங்க, அந்த அப்படி மிளகாயில கட்ட மாட்டாங்க. நாங்கள் எங்கடதில் வைக்க தான் போடுவோம்.
ஆ சரி ஐயா, சரி, சந்தோஷம் கதைச்சது.
ம். ஓ சரி.
எங்கே போகிறோம்னு எங்களுக்கும் தெரியல, மூணாவதுக்கும் தெரியல. நான் சொன்னால் 12:30க்கு தான் போட்டிருக்குது. அது மட்டும் நீ பைக்கை விடு, ஒரு இடத்த ஓடு, போய் எல்லா இடத்தையும் பார்ப்போம். சுத்த வர புளியந்தீவு போகணுமே, முக்கியமாக புளியந்தீவு போய் பார்த்துட்டு வருவோம். இப்போ நேராக வந்து ஒரு அம்மன் கோயில் மட்டும்தான் நம்ம இருக்குது. அங்கே போயிட்டு திருப்பி வந்து தானே இந்தியாவில் போட்டான். இப்போ அந்த அம்மன் கோயிலையும் போய் பார்த்துட்டு வருவோம். இது ஒரு பெரிய கோயில், இங்கே கோபுரங்களோட இருக்கிற பெரிய கோயில் வந்து. இப்போ இது அடிக்க வந்தனால அப்படியே கோயிலை பார்த்துட்டு திருப்பி போவோம். இது ஒரு பெரிய கோயில். ஆனால் இந்த கோயில் அடியால் போனால் தான் இதுக்கு ஒரு பெரிய ஒரு கோபுரம் ஒன்று இருக்குது, டவர் மாய் ஒன்று இருக்குது, முருகக்கல்லால் கட்டினது. அதைத்தான் இப்போ காட்ட போகிறேன். இங்கே அதில் தெரியுது இது வெளிச்ச வீடுன்னு சொல்கிறதோ என்னென்னு சொல்கிறேன்னு தெரியா, கேட்டுப்பா மறைக்காரன் ஊர்க்காரரை கேட்டு பார்ப்போம் இது என்னென்னு. இப்போ அந்த டவர் அடிக்கிட்ட வந்துட்டோம். அதில் ஃபுல்லாக லபர்ஸ்கள் பேரெல்லாம் எழுதி கிடக்குது. முதல்ல நான் இதுக்கு வரையக்க இதில் வந்து அந்த ஆண்டு எழுதி கிடந்தது. இந்த முறை அந்த ஆண்டை காணவே இல்லை. முதல்ல இது ஒரு ஆண்டுன்னு சொல்லி எழுதி கிடந்த இதில். மற்றது இந்த கடலை பாருங்க. இந்த கடல் வந்து ஒரு கொஞ்சமும் அலை இல்லை, அலையே இல்லைன்னு தான் சொல்லலாம். ஆனால் வந்து எங்கண்ட பக்கம் பருத்துற பக்கம் இங்கே பக்கம்லாம் சரியான அலை. கடல் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 50 அடி 100 அடி கூட சில இடங்கள்ல வந்திருக்குது. அப்படி அப்படி அலையும் அப்படி கடலும். ஆனால் இங்கே அலையே இல்லை. இங்கே இதில் ஒன்றை பாருங்க, நான் போயேக்க பார்த்தேன்னு இப்போ காட்டுறேன். இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சால் கொமெண்ட் பண்ணுவோம் இது என்னண்டு. இது வந்து வழிப்போக்கர் மாதிரி போயேக்க இதில் இருந்து களைப்பாரிட்டு போகிறது. இதை வந்து திண்ணேன்னு சொல்கிறது. எனக்கு தெரிஞ்சு திண்ணேன்னு தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். எனக்கு சொன்ன மாதிரி தெரிஞ்ச வகையில் இப்போ இந்த கொமெண்ட் பண்ண தெரியாமல் ஒன்றும் கதைக்காதேன்ட்டு திண்ணேன்னு தான் சொல்கிறது. இதை இது வந்து இன்று வரைக்கும் இங்கே உடைக்காமல் இப்படியே வச்சு பராமரித்து கொண்டிருக்கோம், பாதுகாத்து கொண்டிருக்கணும். சரி, இப்படி நாங்கள் அடுத்த இடத்த போய் பார்ப்போம். இதில் வந்து ஐயனார் முன்பள்ளி இருக்குது. இந்த வீதியின் பேர் வந்து வடலைக்குள வீதியாம். இதால் தான் இப்போ போகிறோம். ஆனால் இந்தியாவில் பக்கம் கொஞ்சம் வெள்ள தாக்கங்கள் கூடான்னு சொல்லி சொன்னதில் அதுதான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். அதில் சொன்னால் சரிதான், இந்தியாவில் வெள்ளங்கள்லாம் ஃபுல்லாக நிற்கிது. ஓ விடு, பிரெட் ஒன்றுலாம் கேள்வி கேட்கக்கூடாது, விட்டுருவோம் நேராக. அம்மத்தி இப்படி அச்சிருட்டுறேன். என்னண்டா இந்தியாவில் பக்கம் பெருசாக வெள்ளங்கள் இல்லையா, இந்த வளவுகளுக்கான நிற்கிது இந்த அன்னையோட தான் சொன்னார். அப்போ நாங்கள் திருப்புவோம். இது வந்து அனலையில் இருக்க பெரிய ஐயனார் கோயில். நான் முதல் முதல் பார்த்த பெரிய ஐயனாருக்கு கோயில் இருக்கிறது இங்கே தான் பார்த்தேன் நான்.
இதுதான் வந்து பவர் சப்ளை. இங்கே இருந்தால் கரண்ட் கொடுக்குறது. கிட்டத்தட்ட 3-4 ஜென்ரேட்டர் இப்போ இருக்குது. நாங்கள் முதல் வரைக்கும் 3 இருந்தது. இப்போ எங்கே போகிறோம்டா புளியந்தீவு. இப்போ புளியந்தீவு 3 போனிடும்.
இல்லை.
ஆ, எப்படி இருக்கும்னு தெரியுமா? சரி, நான் முதல் போய்க்க அந்த இடத்துல வெள்ளமாக இருந்தது. இந்த முறை இப்போ போகிறோம், வெள்ளமோ என்னென்னு தெரியாது, போய் பார்ப்போம். ஆனால் அங்கே ஒரு நல்ல ஒரு இடம் இருக்குது, வந்து வரணும்னா சப்பனம் தெரியும். இது அனலைதீவு 5ஆம் வட்டாரமாம். இதில் ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது. அனலைதீவு சதாசிவ மகா வித்தியாலயம். இந்தியாவில் பக்கம் இந்த திண்ணைன்றது இருந்து கொண்டே இருக்குது. என்னடா காலமாக 5 மணிக்கு விழுகிட்டுறாங்க. உண்மையிலேயே வீட்டில் நான் பிளேன் டீ குடிச்சேன்னா 3 டீ குடித்தவன். அதுக்கப்புறம் ஒன்றும் சாப்பிடல. இப்போ இதில் ஒரு சாப்பாடு கடை இருக்குது, வேண்டி சாப்பிடுவோம்னு போகிறோம். எல்லா இடமுமே இது இங்கே இருக்குது. இப்போ புளியந்தீவு போகிறதுக்கான சந்திக்கு வந்துட்டோம். இதில் ஒரு கோயிலும் ஒன்று இருக்குது. என்னண்டா எங்கண்டா கொடிகாம சைட்டுகள் மற்ற கன இடங்களில் வந்து இன்றைக்கும் தண்ணி வத்தாம தான் இருக்குது. இன்று வரைக்கும் தண்ணி வத்தையில, வீடுகளுக்குள்ளே தண்ணி விட்டுருக்கு. ஆனால் இந்தியாவில் பக்கம் பரவாயில்லை. ஆனால் சில சில இப்போ கார்னர்ல எல்லாம் தண்ணி நிற்கிது. ஆனால் இங்கே வந்து அந்த தண்ணி இல்லை ஆக்கண்ட வீடுகளுக்கு. இதில் வீடு ஒன்று இருக்குது பாருங்கள், சின்ன கொட்டில் வீட்டில் முன்னுக்கு ஒரு தம்பி ஒரு ஆள் இருக்கிறார். புயலுக்கும் இந்த வீட்டுக்கான் இருந்தவையிலோ. இங்கால பீச்சு வேலை வீசுறாங்க. அதில் போய் பாம்பு. அதில் பீச்சு வேலை வீசுறாங்க. இல்லை, அதில் ஆள் இல்லை. அது ஆ பீச்சு வேலை தான், பீச்சு வேலை தான். அங்கிட்ட அடிக்கு போவோம். போன அன்னுக்குறான் மோட்டர் சைக்கிள் வழுக்குது வழுக்குதுன்னு சொல்லி புல் அழுகினா வழுக்குந்தான் சறுக்குந்தான். சரி வா. இதில் வந்து இறால்னா முட்டை இருக்குது பாருங்க. இது இறால்னா முட்டை. ஐயா என்னம்மா மீன் இருக்கே? ஆ உப்பா வந்தீங்களா? இந்த மீன் பிளங்குதா இதுக்குள்ள? இல்லையா? விளங்கல.
தண்ணி கலக்கு
ஆ கலக்குனா மீன் பெறாதோ?
தெரியாது, மீன் கிடக்க தெரியாது.
ஆ அதால் வீச இயலாது.
ஆ
ஆ சரி சரி. நீ எங்கே அனலைவோ இல்லை இங்கே புளியந்தீவோ?
நாங்கயா நாங்கள் சொல்கிறேன் நெய்னாதே.
ஓ அப்போ இங்கே எப்போ வந்து நிற்கிறீங்க தொழிலுக்காண்டி?
இல்லை இல்லை, வைப்பு கல்யாணம்
அப்போ அதான் இப்போ எங்கே இருக்கிறீங்க? புளியந்தீவில் இருக்கிறீங்க அனலைதீவில் இருக்கிறீங்களா?
நாங்கள் ஐயனா வடக்கு.
ஆ ஐயா இல்லடி.
ஆ
ஆ சரி சரியா. கல் கல்லில் அண்ணா கூரா இருக்குது, பார்த்துப்பாங்க.
ஆமாம், நீங்கள் செருப்பு கூட வாரங்க, எங்களுக்கு பழகி போச்சு.
ஆ நான் செருப்பில்லை காட்டிப்பட்டு தான் வந்தேன். நடக்கல, அது வழுக்குது அது ஃபுல்லா.
ஆமாம்,
சரி ஐயா சரி.
சரி சரி.
இங்கே வந்து கத்தாழை எல்லாமே வந்து சும்மா இருக்குது. இது எங்கள் இடத்துல இருந்தால் மழை மழை வந்து வெட்டி கொண்டு போயிடுவாங்க. இப்போ கத்தாழைக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது யாழ்ப்பாணத்தில்.
கத்தாழை ஜூஸும் செய்கிறதுக்கு மற்றது சவுக்காரங்கள் செய்யணும். இப்போ கத்தாழை அதான் காலை என்னென்னா சும்மா நேரத்தில் இந்த கண்டியில் அங்கேயெல்லாம் ஓடுற மோட்டர் சைக்கிளை தான்னு சொல்கிறது. இங்கே வந்து ஓடுன்ற உடனே மோட்டர் சைக்கிள் வந்து நான் ஓடல நீ ஓடா, அதான் கிட்ட அப்போ வீடியோ எடுக்கிறீங்கன்னா சிரிச்சு கொண்டு போகிறார். இப்போ கிட்டத்தட்ட இந்த ஊர்மனைக்குள்ளே வந்துட்டோம். புளியந்தீவு ஊர்மனைக்குள்ளே எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்குது. திட்ட வீடு, வீட்டு திட்டம் பண்ணிக்கிறேன். இல்லாட்டி யாரும் வெளிநாட்டுல இருந்து கட்டி கொடுத்தா எல்லா வீடுகளுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வேலி தான் நல்ல வடிவாக இருக்கும். மோனாஸ் முட்குழுவை தான் ஃபுல்லாகவே எல்லா இடமும் முட்குழுவை போட்டு அடைச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது. என்னென்னா இந்த புளியந்தீவில் அந்த நாங்கள் வரைக்க காட்டிட்டேனே அதுக்குள்ள மட்டும்தான் ஆக்கள் இருக்கணும். இந்தியாவில் ஆக்கள் இல்லை. இந்தியாவில் என்ன ஒன்று இருக்குதுண்டா இப்போ எத்தனை பேர் பார்த்துருப்போம் தெரியாது. இங்கே ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கும், வந்து பாருங்க. இங்கே எல்லாருமே அதை தான் விரும்ப, இங்கே வர்றாக்கள் ஃபுல்லு பேரும் அதை தான் வந்து பார்க்க வருவீங்க உடனே. ஆனால் உப்பு அதை எப்படி இருக்குன்னு தெரியாது, போய் பார்ப்போம் இப்படி இருக்குன்னு. இப்போ வந்துட்டோம் பாருங்க. இதுதான் இந்த புளியந்தீவுக்கே ஒரு பெருமையான விஷயம். யார் வந்தாலும் இங்கே தான் உடனே வருவினம். இது என்னண்டா ஒரு மரத்தின் விழுது தான் இவ்வளவுமா, ஒரு மரத்தின் விழுது இப்படி தொடர் தொடராக வந்து வந்து இருக்குதாம். இது ஒரு அக்கா சொன்ன எத்தனை வருஷம் மரம் பண்ணு, முதல் அக்கா சொன்னவா. இப்போ யாரையும் கேட்டு பார்ப்போம் இந்த மரம் எத்தனை வருஷம் இருக்கண்டு. என்ன அவதார் படத்தை பார்த்த மாதிரி இருக்கும் இதுக்குள்ள வந்தா. இதில் இருந்து பார்த்தா நயினாதீவு தெரியும். காட்டுறேன் பாருங்கோ. ஐயோ பனிமூட்டத்தால் நயினாதீவு தெரியலை, சாரி. ஏன்னா நாங்கள் போன வருஷம் வரைக்க இதில் வந்து இருந்து பார்க்க நயினாதீவு தெரியுது. பாருங்கோ. இந்த இதில் உடைஞ்சிருக்க கப்பலால் இப்படி நேராக பார்த்தா தெரியுது பாருங்க நயினாதீவு. இப்போ பாருங்க, அந்த இப்போ அந்த வெயில் இல்லைன்றதால நயினாதீவு கொஞ்சம் இதாக தெரியுது, மங்கலாக தெரியுது. அதுதான் நயினாதீவு. இதுலேருந்து பார்த்தா அப்படி நயினாதீவு தெரியும். நயினாதீவு கோபுரம் தெரியுதுலான்னு பார்த்தா, ஆனால் இன்றைக்கு தெரியலை. என்ற மழை மப்பு தானே, அதால் தெரியலை. எத்தனை பேர் அனலைதீவு ஆட்கள் இந்த இடத்த பார்க்குறீங்களன்னு சொல்லி, அனலைதீவில் இருந்து பார்க்குறீங்க இல்லை வெளிநாட்டிலேருந்து அனலைதீவை பார்க்குறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் அனலைதீவை மிஸ் பண்ணுறீங்களன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எத்தனை பேர் அனலைதீவுலேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் வெளிநாட்டிலேருந்து அனலைதீவை பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதால் வந்து கடற்கரைக்கு போவோம். அந்த ஆட்கள் பிடிக்க மீன் பிடிக்க கடற்கரைக்கு போவோம். அதே போய் பார்ப்போம் எத்தனை பேர் மீனை பிடிச்சி கொண்டிருக்கிறோம்ட்டு. என்னெண்டா இங்கே வந்து பெரும்பான்மை தப்பு நடக்கான்னு நினைக்கிறோம். என்னெண்டா சுத்த வர தீவு தானே, என்ன செய்துட்டு வெளியில் போக இயலாது. அதால் குறைவுன்னு தான் நினைக்கிறேன். இங்கே குறைவாக தான் இருக்கும். இதால் நயினாதீவுக்கு போகிறதுக்கு அநேகமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கம் லைட்டுகள் போட போயிடும் போல நடக்குது.
பாப்போம் உள்ள போயிட்டு. எங்கே போகிறீங்க?
ஏன் எடுக்கிறீங்க? சரி, நான் கடை
எங்கே போகிறீங்க? கடலுக்கு போகிறாரா? சரி தான் கடலுக்கு தானே போகிறேன். எங்கே தூரமாக கிட்ட போகிறீங்க?
நான் இதுல இருந்து இங்கால ஓடுறதுக்கு இப்படியே ஓடுறது.
சும்மா கரையோட்டி.
ஆ கரையாட்டி
ஆ ஏ அப்போ பெரிய தொழிலுக்கு போகிற இல்லையா?
பெரிய தொழில்களுக்கு இப்போ காத்தடிச்சு லைனா தானே, அதனால போய்.
ஓ ஆ சரி என்ன சரி. இங்கே பாருங்க, இதுலேருந்து பார்த்தா அப்படியே நயனாதேவி தெரியும். இப்போ சூரியன் கொஞ்சம் உதிக்குது, அதால் நயனாதேவி தெரியுது. இதுலேருந்து எவ்வளோ தூரம் நயனாதேவி
நாங்கள் நைட் பைக்கில் போகிறதா இருந்தால் ஒரு 15 நிமிஷத்தில் போவோம்.
போவீங்க?
ஆ மற்ற 40 வருஷம் 25 வருஷம் தானே இப்போ கூட.
ஓ
இப்போ அதுலேயும் போவாங்க. நாங்கள் இப்போ குட்டிகளும் கொஞ்சம் கூட தானே, அதோட சும்மா செக் பண்ணுறது.
ஆ அதையெல்லாம் போய் வர்றது. சரி என்ன அண்ணா வந்து கடலுக்கு தொழிலுக்கு விழுக்கிட்டார். என்ன இப்போ ஆனால் அந்த புயல்கள் முடிஞ்ச ஆக்களெல்லாம் கடலுக்கு விட்டு இருக்குது தெரிஞ்சிருக்கும். இப்போ கடலுக்கு போகிறார். அதே இதில் ஒரு ஐயா பீச்சு வேலை வீசி கொண்டிருக்கிறார். இப்போ அந்த அண்ணா கடலுக்கு போயிட்டார். என்னம்மா ஐயா மீன்கள் இருக்கோ?
மீன் எங்கே கறியில் தான் பிடிக்கும்.
ஆ
கறியில் தான் பிடிக்கும் சாப்பாடு.
இப்போ உங்களுக்கு என்னம்மா மீன்கள் கிடைச்சதோ?
ஆ கறி ம்.
காணும். எங்கே இருந்து வந்து பிடிக்கிறீங்க? அனலதீவோ இல்லை புங்குலி என்ன புளியந்தீவுலேருந்து பிடிச்சிறீங்களா?
அனல் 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 தீவா இங்கே ஐயாவடியில் இருக்கு.
இருந்து வந்து பிடிக்கிறீங்க. என்ன மீன்கள் பிடிபடுதோ? கணக்கடிக்குதோ இல்லாட்டி
சரி, கொஞ்சம் கொஞ்சம் தான் பிடிக்கும்.
என்னம்மா இந்தியாவில் பக்கம் புயல்ன்ற தாக்கம் இருந்தது?
இந்தியாவில் வெள்ளங்கள்லாம் அவ்வளோ வரும்.
ரங்கினது புயல்ன காற்றுகள் அப்படி இல்லை.
அவ்வளோ வேண்டி தனியால்.
அப்போ எப்போ கடலுக்கு விட்ட போக சொல்லி மீன்களை பிடிக்க சொல்லி விட்டது?
நேற்று வந்தால் தான் முட்டை. ம்
ஆ சரி சரி. மீனை பார்க்கலாமே.
ம். என்ன மீன் தான்?
என்ன மீன்கள் கூட கிடக்குது? மணலையிலே.
ம் ம்
ஓ ஒரு பாறையும் இருக்கு போல கிடக்குது.
ம்.
சரி ஐயா பிடிங்க, வீச்சு வேலை வீசுங்க, பார்ப்போம் இருக்காங்களே.
ம்.
ஐயா வலை வீசி இருக்கிறார், பார்ப்போம் மீன் இருக்கோ.
தனியாக அதுக்குண்டு புற இன்னொரு விதம் இருக்கு சாமான் எடுக்க.
வலை இழுத்து இழுத்து எடுக்கிறார், மீன் வருமோ? அதுலேயும் ஒரு ஐயாவுக்கு பார்த்தோன்னா அவருக்கு பெரிய மீனெல்லாம் வலையில் அடித்தது. ஆனால் வந்து அவற்றை விலையக்க ஒரே ஒரு சின்ன மீன் தான் இருந்தது. இவர் போட்டவர் இவருக்கு ஏதாவது கிடைக்குதுன்னு பார்ப்போம். மீன் இருக்கோ? மீன் இருக்கோ? இல்லையா மீன்? ஆ சரி சரி, மீன் இல்லையா. இப்போ இன்றைக்கு சூரியன் வந்து சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது, அதான் நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் இதில் இருக்கிற அந்த மூன்றாவது பெரிய கோயில் இது.
என்னண்டா இதுவும் வந்து ஒரு மீன் பிடிக்கிற துறை தான். ஆனால் இப்போ வந்து இதில் ஒருத்தருமே இல்லை, போட்டையெல்லாம் மேலே ஏற்றி வச்சிருக்கோம் இந்த புயலால். இப்போ இன்றைக்கு நாளை தான் நீ கடலுக்கு போவினோம்.
இதில் வந்து இராணுவத்தின் ட்ரோன் போட் ஒன்று நிற்கிது.
நீங்கள் நான் நினச்சதை விட எனக்கு மேலால் ஆதரவு தருவீங்கள். உங்களுக்கு மிக்க சந்தோஷம், எனக்கு மிகவும் மகிழ்ச்சி உங்களோட ஆதரவுக்கு. காணொலியை பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே இருக்கிறத லைக்கையும் தட்டி போட்டு அப்படியே பிடிச்சிருந்தா உங்களோட அனலைதீவு தெரிஞ்ச ஆட்களுக்கு ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவு தருவீங்கள் என்று நம்புகிறேன். அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.